Hi guys, welcome to my channel. நான் தான் ராஜேஷ். இன்றைக்கி வந்து பிக் பாஸ் டே 45வது நாளோட எபிசோடு இதை கைஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து 45வது நாள் ஸ்டார்டிங் காலையில் விடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராஜா ராணி டாஸ்க் நம்ம நேரத்தை பார்த்துருப்போம் தெரியுமா? அந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பிக் பாஸ். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ண உடனே ராஜா அண்ட் வந்து ராணி இவங்களோட என்ட்ரி, அவங்களோட அரியணையில் வந்து உட்கார்றதுக்கான என்ட்ரி. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஒவ்வொன்றா சொல்லுவாங்க, ஒரு டேஸ் ஒரு சில டயலாக் சொல்லுவாங்க தெரியுமா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா வீர ராணவ் கேசரி, இதான் வந்து ராஜாவோட நேம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராணியோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சம்மா தேவி. ஓகேங்களா? இதில் வந்து எனக்கு வந்து ராஜா நேம் கூட ஓகே ஓரளவுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஒரு 100க்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு 60% கூட ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து ராணியோட பேரை பார்க்கும்போது எனக்கு வந்து அதில் வந்து விருப்பமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ராணிக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்காங்க கேட்டிங்க அப்படின்னா சாச்சம்மா தேவிக்கு பதிலாக சகுனி அம்மா அப்படின்னு வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் கைஸ். ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட கேரக்டர் எப்படி, ஸோ இந்த பேர் வந்து அவங்களுக்கு வந்து சூட் ஆகலை. சரிங்களா? யார்? சாச்சம்மா தேவிக்கு, சாரி சகுனியம்மா தேவிக்கு வந்து அவங்க வச்ச பேர் வந்து சூட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் இந்த டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்துருப்பாரு. என்ன அப்படின்னா நாட்டு மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்காண்டி ஒரு டாஸ்க். என்ன டாஸ்க் தெரியுமா? நம்ம வந்து சின்ன பிள்ளைலாம் பார்த்தீங்க அப்படின்னா களிமண் இருக்குல்ல கைஸ், களிமண் வந்து நம்ம வந்து செஞ்சு இந்த செல்ஃபோனு, அதுக்கடுத்து உரல், இதெல்லாம் வந்து சும்மா வந்து செஞ்சுக்கிட்டு போவோம்ல. சேம் அதே மாதிரி தான் இவ்வளோ களிமண் அள்ளி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களுக்கு களிமண் வேலையை வந்து கொடுத்துருப்பாரு, வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கியிருப்பார் பிக் பாஸ். ஓகேங்களா? அதை வந்து வெளியில் மும்முரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உழுக்க பாய்ஸ் ராஜா அணியில் வந்து ஒரு சில பேர் உள்ளுக்க இருப்பாங்க, மிச்சம் வெளில இருப்பாங்க. பட் வந்து ராணி டீமில் பார்த்தீங்க அப்படின்னா அடக்க எல்லாருமே வந்து வெளியில தான் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அந்த டைமில் யூஸ் பண்ணி ராஜா டீமில் இருக்கவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ராணியோட செங்கோல் இருக்குது தெரியுமா, செங்கோல் இருக்கும்ல கைஸ், அந்த செங்கோல் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஆட்டையை போட்டு ஒளிய வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இது அதுக்கப்புறம் தான் வந்து ராணியோட டீமுக்கு தெரியும் இந்த மாதிரி என்னோட செங்கோலை வந்து ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை எப்படிடா மீட் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா மஞ்சரி வந்து பாத்ரூம் சைடில் போயிட்டு அந்த பாத்ரூம் சைடாக எங்கேயோ போயிட்டு அந்த கோடை வந்து தாண்டி இருப்பாங்க. தாண்டி வந்து தேடிக்கிட்டு இருக்கும்போது தலைவி தொக்கா மாட்டியிருப்பாங்க. யார்கிட்ட அப்படின்னா ராஜாவே வந்து பார்த்துருப்பாரு இந்த மாதிரி அவங்க அங்கிட்டு போனது. ஏன்னா அது அவங்க வந்து ரெட் கலர் சேரியோ சம்திங் சுழியோ ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது துண்டாக தெரிஞ்சிருக்கும். உடனே தொக்கா மாட்டிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி என்ன செய்யணும், சரி ரைட்டு அம்மா நான் தான் போனேன், என்னோட கோலை எடுத்து ராணியோட கோலை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும். பட் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஒத்துக்கிடலை. பாய் சும்மா இருப்பாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒத்துருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பாய்ஸும் எவ்வளோ சொல்லிருப்பாங்க, ராஜாவே பார்த்தாங்க ஒத்துக்கோங்க ஒத்துக்கோன்னு சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட் வரைக்கும் மஞ்சரி வந்து ஒத்துக்கிட்டே ஒத்துக்கிடல. கடைசியில் மழுப்பிருப்பாங்க. ஒரு சில ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கேப்டன் நான் போத்தான் செய்வேன் அப்படிம்பாங்க. அது கொண்டு பாய்ஸ் டீம் நீங்கள் வந்து கேப்டன் இருக்கும்போது போகலாம், இப்போ வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிருப்பாங்க. அதோட நான் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மலிப்பு இருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து தர்சிகா வந்து நான் தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மஞ்சரியோட தப்பை வந்து அவங்க மேலே போட்டுட்டு அவங்க பனிஷ்மெண்ட்டும் சம்திங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்படி வந்து மாற்றி மாற்றி பண்ணதுனால வந்து ராஜா டீமில் இருக்கவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சகுனியம்மா ராஜ்யத்தை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டுமா நடந்துச்சு. இது நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு அவங்க என்னமோ ரொம்ப அறிவுபூர்வமாக வேலை பார்க்குற மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அதே மாதிரி சேம் அவங்க போன பாதையிலே வந்து கோட்டை தாண்டி தேட பார்த்துருப்பாங்க. இவங்களாச்சும் மஞ்சரியாச்சும் ஒரு 2 நிமிஷம் தேடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. உள்ளுக்க போயிட்டு ஒரு 2 நிமிஷமும் இருந்திருப்பாங்க. சவுண்டு அப்படிலாம் கிடையாது, உள்ளுக்கு வரதான் செஞ்சிருப்பாங்க. ஜெஃப்ரி கிட்ட தொக்கா வந்து மாட்டிருப்பாங்க. ஜெஃப்ரி வந்து தலைவை பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு வா எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து இழுத்து வந்துருப்பாரு. ஓகேங்களா? இழுத்து வந்தோடனே குச்சி தடப்போன குச்சி தடப்போன அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து அந்த அளவுக்கு தெரியாங்களா, தூய தமிழ் எனக்கே வந்து தெரியாது தூய தமிழ். ஓகேங்களா? மேக்ஸிமம் யாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தமிழர்கள். ஓகேங்களா? நமக்கே வந்து தெரியாது. ஓகேங்களா? அதில் வந்து சாச்சா அது சவுண்டுக்கு வந்து தமிழே அந்த அளவுக்கு தெரியாது. அவங்க இங்கிலீஷ் மீடியமாக சம்திங் ஏதாவது படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் அந்த அளவுக்கு தெரியாது அப்படிங்கும்போது வந்து தூய தமிழ்லாம் தெரிய வாய்ப்பு இல்லைங்களா? அதனால வந்து செங்கோலை வந்து குச்சி குச்சின்னு இருப்பாங்க. அதை பிடிச்சிட்டு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கிடைச்சா தான் பாய்ஸ் ராஜா டீமுக்கு சௌந்தர்யா பிடிச்சி கிளி கலாகலான்னு கலாய்ச்சி தள்ளிருப்பாங்க. அது குச்சா குச்சா அப்படின்னு சொல்லிட்டு குச்சி இது செங்கோல் கூட தெரிய மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருப்பாங்க. அதில் வந்து சவுண்டு வந்து ஹேர்ட் ஆகி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா எப்படி குச்சின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு கான்வர்சேஷன் ஓடிட்டு இருந்திருக்கும். ஓடிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சரி ஓகே டாஸ்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே டாஸ்க் பண்ணாமல் திரும்பியும் வந்து தீபாக்குன்னு நினைக்கிறாங்க குச்சி அப்படின்னு சொன்னோடனே திரும்ப என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா விறுவிறுன்னு ஓடி இருப்பாங்க. அதாவது சவுண்டு வந்து டாஸ்க்கு கூட பண்ணாமல் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அவங்களோட ராஜ்யத்துக்குள்ள வந்து ஓடிருப்பாங்க. இதே இது வந்து ரெண்டு திருப்பு ரூல்ஸை பிரேக் பண்ணிருப்பாங்க. ரெண்டு திருப்பும் வந்து டாஸ்க் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் கூட கேட்கலாம், ஃபஸ்ட்டு திருப்பு தர்சிகா பண்ணாங்கன்னு கேட்கலாம். தப்பு பண்ணவா தான் பண்ணணும், அது அவங்களுக்கும் தெரியும், ராஜா டீமுக்கும் தெரியும் இவங்க தான் தப்பு பண்ணாங்க அப்படின்ட்டு. அதை எப்படி அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு திருப்பும் ரெண்டு வாட்டியும் ரூல் பிரேக் பண்ணி எதுவுமே பண்ணலை. அப்புறம் வந்து பாய்ஸ் டீம் வந்து சரி ரைட் பெருசாக கண்டுக்கல, சரி ரைட்டு என்ன பண்ணுங்க ஒரு நாள் எப்படியும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இதே இதை பாய்ஸ் டீம் பண்ணாங்க அப்படின்னா இந்த நேரத்துக்கு வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்ட்டு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா கைஸ்? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆச்சு அப்படின்னா இது கைஸ் ஒரு டாஸ்க், அதாவது டெய்லி டாஸ்கில் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்கான ரெண்டாவது டாஸ்க் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? ரெண்டாவது டாஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டாஸ்க்கு என்ன டாஸ்க் அப்படின்னா கைஸ் மேப்பு. ஓகேங்களா? மேப் இருக்கும். அதில் வந்து மேப்பு வரைபடம் இருக்குங்களா, மேப் வரைபடம் இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊரோட பேர், ஒவ்வொரு ஸ்டேட்டோட பேர் இருக்கும். அந்த எந்த ஊருக்கு அது ஃபிட் ஆகுதோ, இப்போ வந்து தமிழ்நாடு வரைபடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே தமிழ்நாடு இருக்கும். அந்த தமிழ்நாடு அந்த ஒரு எழுத்து எடுத்து அந்த தமிழ்நாடு வரைபடத்தில் வைக்கணும் அந்த மாதிரி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் வந்து 21 பாயிண்ட்டு, கேர்ள்ஸ் டீம் வந்து 11 பாயிண்டோ சம்திங், இல்லை பாய்ஸ் டீம் வந்து 18 பாயிண்டோ கேர்ள்ஸ் டீம் 11 பாயிண்டோ சம்திங் எடுத்துப்பாங்க. கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியாது, மறந்துட்டாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டைம், ஃபஸ்ட்டு டைமே ஆல்ரெடி வந்து பாய்ஸ் டீம் தான் வந்துருப்பாங்க. இப்போ இந்த டாஸ்க்கையும் வின் பண்ணி ஹாட்ரிக் அடித்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஷன், இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை யார் கொடுக்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க்கை வந்து இந்த ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சிவாவுக்கு யூஸ் பண்ணி சிவாவை வந்து சிவகுமார் இருக்காங்களா அவங்கள வந்து பாய்ஸ் டீம் வந்து சேவ் பண்ணிருப்பாங்க. ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே பைக்கிட்டு இருந்திருக்கும். பைக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா வெளில வந்து அந்த மக்கள் வந்து களிமண் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்களா. வெளியில வந்து களிமண் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீமில் களிமண் செஞ்சுட்டு இருக்க எல்லாருமே வந்து உள்ளுக்கே போயிருப்பாங்க. அந்த கேப்பை யூஸ் பண்ணி வெளியில் உட்காந்துருக்கக்கூடிய சிவாவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முத்துவும் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீம் செஞ்சு வச்சக்கூடிய பொருட்கள் ஒரு 7 பொருட்களை வந்து ஆட்டையை போட்டு வச்சிருப்பாங்க. 8வது பொருளை தூக்கும் போது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா வர்ஷினி வந்து உள்ளுக்கு வந்து விறுவிறுன்னு வெளியில வந்திருப்பாங்க. அதை எதிர்பார்க்கல முத்துக்குமார். உடனே என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சமாளிக்கிற மாதிரி விறுவிறுன்னு போயிட்டு ஒரு தூண் மாதிரி இருக்கும், தூணுக்கிட்ட நின்று செடிகளை எடுத்து தெரிவிக்கிட்டு இருப்பாரு. பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு முத்துக்குமார் வந்து தொக்கா மாட்டிருப்பாரு. பட் வந்து தொக்கா மாட்டிருந்தும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் காலைல 2 பிரேக் ரூல் பிரேக் பண்ணீங்க, பட் நீங்கள் பண்ணவே இல்லை, நாங்கள் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாரு தீபக் அவங்க இருக்காங்களா அவங்க வந்து கரெக்டாக பாயிண்டாக பேச அவங்களால எதுவும் பேச முடியல. அப்போ நாங்கள் பண்ணது நீங்கள் பண்ணது சரியாக போச்சா அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. யார் தளபதியான மஞ்சரி. ஓகேங்களா. அப்போல்லாம் நீங்கள் 2 திருப்பு ரூல் பிரேக் பண்ணீங்க, நீங்கள் வந்து காலைல நாங்கள் பார்த்ததுக்கு ராஜா பார்த்ததுக்கே நீங்கள் கையங்களமாக பிடிச்சிருக்க. நீங்கள் இப்போ வந்து மஞ்சரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கையங்களமாக பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறாம விட்டுருப்பாங்க. விட்டுட்டு அந்த பொருளை எடுத்துட்டு அவங்க பக்கத்தில் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா. முத்துக்குமார் வந்து ஒரு விட்டு விட்டுருப்பாரு. நீங்கள் பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தீங்களா, என் கையில் அந்த பொருளே இல்லை, அங்கே வச்சுக்கிட்டு நான் தான் எடுத்தேன்னு சொன்னா எப்படி வந்து அதை ஒத்து என்னோட நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு நான் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அப்படியே போயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டீம் காலையிலே அதை ஒத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பாய்ஸ் டீமும் இப்போ அதை ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. முத்துக்குமார் வந்து டாஸ்க் பண்ணிருப்பாங்க. அதுவும் போச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவலைக்கிடமாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உளவாளி வந்து பாய்ஸ் டீமுக்கு உளவாளி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின். ஓகேங்களா. கேர்ள்ஸ் டீமுக்கு உளவாளி சாரி ராஜா டீமுக்கு உளவாளி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின். ராணி டீமுக்கு உளவாளி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமார். ஓகேங்களா. சிவகுமார் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பவித்ரா கிட்ட வந்து பாத்ரூமில் வந்து இருந்துக்கிட்டு ஏதோ சைகைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. சைகையில் மீன்ஸ் என்ன அப்படின்னா அந்த 7 பொருள் ஆட்டை போட்டிருப்பாங்க. அந்த 7 பொருள் எதில் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜெஃப்ரி தான் கைஸ் இங்கே வந்து ஹைலைட்ஸ். ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஜெஃப்ரி வந்து அது ஒரு தனி கைஸ். அவரோட பிளே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஜெஃப்ரி வந்து பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருப்பாரு. எனக்காக பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருந்துச்சு. கண்டுபிடிச்சிருப்பாரு, கண்டுபிடிச்சி தொக்கா மாட்டிருப்பாரு. பட் வந்து அதை வந்து அப்படியே வந்து பாய்ஸ் டீம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓகே உளவாளி யாருன்னு தெரியாமல் பார்த்து இவன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சதுன்னு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து சரியாக மெயின்டைன் அவங்க பேசுறத வந்து சகுனி தேவிக்கு சகுனி அம்மாவுக்கு கேட்டு அவங்களே வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி வந்து பாய்ஸ் டீம் வந்து உளவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து அதே மேனேஜ் பண்ணி ஏதோ அப்படியே கொண்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உளவாளியை மாற்றலை சம்திங் எதுவுமே ஒன்றுமே நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து பாய்ஸ் டீம் வந்து தொக்கா பாய்ஸ் டீம் கிட்ட வந்து உளவாளியான சிவகுமார் வந்து தொக்கா வந்து மாட்டியிருப்பார்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணால், நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லி ஆகணும் கைஸ். நேற்று உங்கள்கிட்ட நேற்று உள்ள வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இந்த கிராசரி டாஸ்கில் வந்து தீபக் ப்ரோ பற்றி சிவகுமார் வந்து புரணி பேசியிருப்பார், ஓகேங்களா. அப்போவே நான் வந்து ஸ்கிரிப்டில் எழுதலை, பட் வந்து நான் யோசித்து வச்சிருந்தேன். இந்த மாதிரி வந்து என்ன ஒரே புரணி பேசுகிறதே இவருக்கு வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிருந்தேன். பட் வந்து அவர் சொன்ன பாயிண்ட் வேல்டாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா அவர்கிட்டே அவர் வந்து சொன்னாருன்னு சொன்னார். நான் வந்து தீபக் அவங்ககிட்டே வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் யார்கிட்ட ரஞ்சித் அவங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, அவங்ககிட்டயும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சொன்னாங்க. ஸோ வந்து வந்து புறணியில் வராது, அவங்ககிட்டே டேரெக்டாக சொல்கிறாங்க அந்த மாதிரி தான். அதனால தான் நான் வந்து ஸ்கிரிப்டில் எழுதலை, ஓகேங்களா. நான் கூட நினச்சேன். அதுக்கப்புறம் யாரும் பார்த்தீங்க அப்படின்னா விஷால் கூட வந்து தீபக் வந்து தப்பு சொல்லிருப்பார், ஓகேங்களா. என்ன அப்படின்னா நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு எடுத்து வச்சிருக்கோம், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில எடுத்து அவர் இஷ்டத்துக்கு இருக்காரு, கேரு நான் அடுத்த திருப்பா போகவே மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. நான் அப்போ வந்து ஃபுல்லாக வந்து தீபக் ப்ரோ மேலே தான் நான் தப்பு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு தான் வந்து இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் வந்து இந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து கிராசரி டாஸ்க் வந்து வின் பண்ணிருப்பாங்க. இல்லை அப்படின்னா நக்கிட்டு போயிருக்கும் கேர்ள்ஸ் டீம் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கைஸ். இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் காரணம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தீபக் ப்ரோ தான், ஓகேங்களா. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் வந்து லாஸ்ட் டயத்தில், அதாவது கரெக்டாக பசர் அடிக்க முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 பொருளை சம்திங் அரிசியோ ஏதோ சம்திங் ஏதோ ஒரு பொருள் நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியல. அதை என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா எடுத்து வெளியில் வச்சிருந்துருப்பார். இது வேண்டாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லி வெளியில் வச்சிருந்துருப்பார். ஆல்ரெடி இவ்வளோதான் இருக்கலாம் இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வச்சிருந்துருப்பார். அவர் வச்ச ஒரே காரணத்தினால தான் பாய்ஸ் டீம் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த கிராசரி டாஸ்கில் வந்து வின் பண்ணி அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ண எல்லா பொருளுமே வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும், ஓகேங்களா. நான் வந்து தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன் தீபக் ப்ரோவை. அது கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு கைஸ், ஓகேங்களா. உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்ச வேற இருக்குது. அந்த பணக்கார திமிரு எப்படி இருக்குமோ அவர் அப்படின்னு அவருக்கு ஒரு திமிரு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அது கூட நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவேன். அவருக்கு வந்து உண்மையில அந்த மாதிரி திமிரு, அந்த ஒரு அவரோட ஆட்டிடியூட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியும், ஓகேங்களா. நான் அவளை மாதிரி நிறைய பேர்த்த நான் வந்து சந்திச்சிருக்கேன், எனக்கு தெரியும், ஓகேங்களா. பட் வந்து இதில் நான் வந்து அவரை வந்து தப்பாக சொல்லிட்டேன். அதுக்கு வந்து சீரியஸாக வந்து நான் ரொம்பவே வந்து வருத்தப்படுறேன் கைஸ். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா எபிசோட ரிட்டன் போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா நான் இதில் அட்டாச் பண்ணலாம்னு நினச்சேன் கைஸ். அதை நான் இப்போ கூட டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், கேலரியில் இருக்குது. பட் அட்டாச் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், இந்த யூடியூப் தையலுக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதான் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து வீடியோவோட எண்டிங் வந்தாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரியணை ஏறதுக்கான 5 படிக்கட்டுகள் வந்து இருக்கும் கைஸ், ஓகேங்களா. அதாவது வந்து தனியாக ராஜாக்குன்னு செப்பரேட்டாக ஒரு அரியணை, ராணிக்குன்னு செப்பரேட்டாக ஒரு அரியணை. பட் வந்து ரெண்டு வீட்டையும் சேர்த்து ஆடுறது வந்து ஒருத்தங்க தான். அது ஒன்று ராணியாக இருக்கணும் இல்லை ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு அரியணை, ரெண்டு விதத்தில் ஏதாச்சும் ஒருத்தங்க ஏறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அரியணை இருக்கும். அந்த அரியணை ஏறது தான் வந்து இந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணவங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா. இப்போ வந்து ராஜா வின் பண்ணுறாரு அப்படின்னா ஹோல் அந்த ராஜா டீமே வின் பண்ணதா அர்த்தம், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5 படி, அந்த அரியணையில் பார்த்தீங்க அப்படின்னா 5 படிக்கட்டுகள் இருக்கும். அந்த 5 படிக்கட்டுகளையும் யார் ஏறி அந்த 5 படிக்கட்டுகளையும் யார் ஏறுறாங்களோ அவங்க தான் அந்த அரியணையில் வந்து உட்காரக்கூடிய தகுதி படைச்சவங்க, ஓகேங்களா. அந்த 5 படிக்கட்டை எப்படி ஏறணும் அப்படின்னா 5 டாஸ்க் வந்து வைப்பாங்க, ஓகேங்களா கைஸ். இந்த 5 டாஸ்கில் வின் பண்ணாங்க, இப்போ ஒரு டாஸ்க் வின் பண்ணிட்டாங்கன்னா ஒரு படி ஏற்றாங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது டாஸ்க் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 டாஸ்க் வின் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாவது படி ஏட்டாங்கன்னு அர்த்தம். 3 டாஸ்க் வின் பண்ணாங்க அப்படின்னா மூணாவது படி ஏட்டாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்படி 5 டாஸ்க்கையும் வின் பண்ணி அஞ்சாவது படியில் ஏறதவங்க வந்து அரியணையில் உட்காரலாம். அவங்க தான் வந்து இந்த டாஸ்கோட வின்னர். ஓகேங்களா கைஸ்? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க். இது உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி வின் பண்ண வந்து பாய்ஸ் டீம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு அரியணை வந்து ஃபஸ்ட்டு அரியணையோட படிக்கட்டை வந்து ஏறிப்பாங்க. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா களிமண் டாஸ்க். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா அந்த களிமண் வந்து செஞ்சு மக்கள் வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க தெரியுமா? அதை வந்து ரெண்டு நாட்டோட தளபதிகளும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது மஞ்சரி அதுக்கப்புறம் தீபக் ப்ரோ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி ஒவ்வொரு பொருள் எடுத்தாங்க. இப்போ மொத்தம் 10 பொருள் வந்து சப்மிட் பண்ணணும். 10 பொருளுக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வேலை. ஓகேங்களா? அதில் வந்து எந்த டீம் வந்து அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் பார்த்தீங்க அப்படின்னா 3200 சம்திங் வந்து ஏர்ன் பண்ணிருப்பாங்க. கேர்ள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2200 300 ஏர்ன் பண்ணி இந்த டாஸ்க் ரெண்டாவது டாஸ்க்கு படிக்கிறதுக்கான ரெண்டாவது டாஸ்க் அரியணை டாஸ்க் ரெண்டாவது டாஸ்க்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பாய்ஸ் டீம் வின் பண்ணி அரியணையோட ரெண்டாவது படிக்கட்டில் வந்து ஏறி இருப்பாங்க. இன்னும் ஒரு 3 படிக்கட்டு தான் இருக்குது. யாருக்கு போகுதுன்னு வந்து பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரியும். ஓகேங்களா? அந்த டாஸ்க் இதோட முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் முடிஞ்ச டாஸ்க்கும் பிக் பாஸ் வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இதோட அந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. திரும்ப வந்து அகைன் மறுநாள் காலையில் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனா, அது சகுனி சாச்சனான்றவங்க பைத்தியம் மாதிரி நீங்கள் எப்படி கலாய்க்கலாம், ஒரே கலாய்க்கிறதா உங்களுக்கு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்களா சரி அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. இதில் வந்து என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து பவித்ரா வந்து பார்ட்டின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. அவங்களோட எனக்கு என்னன்னு தெரியல கைஸ், உண்மையிலே இது வந்து மெண்டலா அதான் சொல்லலாம், நேரத்தை சொல்லலாம் கைஸ், இது வந்து சரியான பைத்தியம் இல்லை, சரியாகாத பைத்தியம். ஓகேங்களா? அதை வந்து அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்காங்க. காரணம் என்ன பண்ணால் பவித்ராவோட டாஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா சரி, பவித்ராவோட கேரக்டரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்ட்டியோட கேரக்டர். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு பார்ட்டியை பார்ட்டின்னு கூப்பிடாம அப்புறம் எப்படி கூப்பிடணும்? இப்போ வந்து டாஸ்க்கு முடிஞ்சிருச்சு, முடிஞ்சப்பட்டியும் வந்து ராஜா டீமில் இருக்கவங்க வந்து பவித்ரா பாட்டி பாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னா அது கலாய்க்கிறது மீனிங்கில் வரும். பவித்ரா வந்து கஷ்டப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குங்களா? டாஸ்க்கு டயத்தில் தான் வந்து அவங்க பாட்டி கேரக்டரில் இருக்கவங்க வந்து பாட்டின்னு கூட வேறு எப்படி கூடாதுன்னு தெரில. ஓகேங்களா? அதை வந்து தீபக் ப்ரோ வந்து கரெக்டாக சொல்லிருப்பாரு. முத்துக்குமரன் கூட என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா சரி நாங்கள் இனிமேல் அப்படி கூப்பிடல உங்களை கலாய்க்கல வைக்கல அப்படின்னு சொல்லிருப்பாங்க. பட் தீபக் ப்ரோ வந்து பாட்டியை பாட்டின்னு கூட அவங்க கேரக்டராக தான் அவங்கள அப்படி கூட வேறு எப்படி கூட அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் அடிச்ச மாதிரி வந்து கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா முத்துக்குமரனை பற்றி சரியாகாத பைத்தியம் வந்து என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பல்செட்டு என்னோட ராணியோட பல்செட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படி எப்படி அவங்க வந்து சாச்சனா வந்து ஒரு சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் பார்க்குற எனக்கு வந்து சாச்சனா பார்க்கும்போது ஒரு காமெடி பீஸாக தான் தெரியுது. ஏன்னா அவங்களோட பாயிண்ட் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்ல சீப்பாக இருக்குது, ஒன்றுத்துக்கு உதவாத குப்பை மாதிரி இருக்குது அவங்களோட காரணம்லாம். ஓகேங்களா? அது எப்படியோ ஒரு தடவை முடிஞ்சிருச்சு. ஓகே நான் உங்களை கலாய்க்கல வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரைட் என்ன பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் ஒரு வழியாக போயிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு போல் வந்து ஆல்ரெடி வந்து செங்கோல ஆட்டை போட்டு வச்சுருந்தாங்களா. ஸோ வந்து இவன் உளவாளி சிவாவோட தயவுனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா ராஜாவோட வாளை வந்து எடுத்து சிவா எடுத்து ராணியோட டீமுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சாச்சனா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா நைட்டு போல் எல்லாரும் வந்து வெளியில் கான்வர்சேஷனில் உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க கார்டன் ஏரியாவில். பாய்ஸ் டீமு, அதுக்கப்புறம் அன்சிதா, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அன்சிதா இன்னொருத்தங்க ஆனந்தி அவங்களாம் பேசிட்டு இருந்திருப்பாங்க. உள்ளுக்க பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்னா பவித்ரா, அதுக்கப்புறம் சாச்சனா அவங்க மட்டும் தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க சாச்சனா என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா பாய்ஸோட பெட்ரூமுக்குள்ள வந்துட்டு அவங்களோட செங்கோலை திரும்ப வந்து மீட் எடுத்திருப்பாங்க. மீட் எடுத்துட்டு ஓடும் போது சரி மீட் எடுத்தா சரி ரைட்டு மீட் எடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சரி மீட் எடுத்துட்டாங்க, அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு எடுத்துட்டாங்கன்னு பார்த்தா திரும்ப ராணுவ வந்து திரும்ப கொத்தா வந்து மாட்டிருப்பாங்க. மாட்டிட்டு ராணுவ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட ரூமுக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் அடைக்க வாட்டர் ரெண்டு முதற்கொண்டு தூக்கிட்டு வந்திருப்பாரு. அது கொஞ்சம் நல்லா ஃபன்னாகவே போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சீரியஸாக போகலை. இதை வந்து அன்சிதா பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க வெளில சொல்லிருப்பாங்க. அங்கே தான் பாய்ஸோட இன்னொரு ஒரு திறமை, அதாவது பாய்ஸை வந்து பாராட்டுறதுக்கு வந்து நம்மகிட்ட வந்து வார்த்தைகள் இல்லை. டெய்லியும் நம்மளை வந்து பாராட்டிகிட்டே இருக்கணும். சரி, டெய்லி நம்ம வந்து பாராட்டிக்கிட்டே இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட செயல்கள் அப்படி இருக்குது, ஓகேங்களா. அன்சிதா வந்து இந்த மாதிரி நடந்த சொல்லிருப்பாங்க, இந்த மாதிரி உங்களோட செங்கோலை ஏதோ ஆட்டையை நீங்கள் வச்சிருந்த செங்கோலை வந்து சாச்சனை எடுத்துட்டாங்க, திரும்ப அதை வந்து அவர் வீட்டிலேருந்து அவங்களோட செங்கோலை எல்லாத்தையுமே வந்து ராணவ எடுத்துட்டாரு, அது வந்து கொஞ்சம் ஃபன்னாக போய்கிட்டு இருக்கு, சண்டைலாம் இல்லை, சும்மா ஜாலியாக பேசியிருக்காங்க அப்படின்னு இருப்பாங்க. அப்போ யாரும் தெரியலையா, விஷால் நினைக்கிறேன், நம்ம விஷால் தான் சொல்லியிருப்பாரு. சரி ஓகே அவங்க ஃபன்னாகவே பண்ணிட்டு போட்டு இப்போ நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து சண்டையாக மாறும், அவன் ராணாவை இருக்கிறதுனால அது வந்து சும்மா ஃபன்னாக தான் போகும், நம்ம போனால் அது சண்டையாகும், அதனால போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பெரிய மனசோட வந்து பேசியிருப்பார். அது போக பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பாய்ஸும் வந்து எப்படி திருடலாம் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ண ஆகாம இது கேர்ள்ஸ் டீம் இந்த மாதிரிலாம் முடிவெடுத்து யாராச்சும் ஒருத்தங்க முடிவெடுத்தா வச்சுக்கோங்க, அப்படி இல்லை நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அகேன்ஸ்டாக தான் இருந்திருப்பாங்க. ஒருத்தவங்க சொல்றதுக்கு அகேன்ஸ்டாக தான் மற்றவங்க இருந்திருப்பாங்க. பட் வந்து பாய்ஸ் டீமும் எப்போதுமே அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் எப்போதுமே அப்படி இருந்ததே கிடையாது. உண்மையிலே பாய்ஸ் டீம் உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப கிரேட் கைஸ், ஓகேங்களா. அது வந்து உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன், நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. அண்டு அதோட முடிஞ்சிருச்சு கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அகைன் வந்து ரெண்டு பேரும் மாற்றிருப்பாங்க. அதாவது வந்து ராஜாவோட செங்கோல் அவங்களுக்கும் அவங்களோட செங்கோல் வாளை வந்து இவங்களுக்கும் கொடுத்து மாற்றிருப்பாங்க. அங்கே வந்து யார் பார்த்தீங்க அப்படின்னா ராயன் வந்து வந்துக்கிட்டு என்னடா படிக்கிட்டு இருக்க லூசாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் ஃபன்னாக தான் போயிட்டு இருக்கு. அது கூட ரொம்ப சீரியஸ் கான்வர்சேஷனாக போகாமல் ஃபன்னியாக போய்கிட்டு இருந்துச்சு. இதை பற்றி நான் மறுநாள் அதோட எபிசோட் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா. அந்த மாதிரி ராணா வந்து இது வரைக்கும் பண்ணது ஓகே, பட் வந்து அந்த செங்கோலையும் வாழையும் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டது வந்து பிரச்சனை வந்து மறுநாள் எபிசோடில் தான் வந்து தெரியும். அது பிரச்சனையே ஆக போதா இல்லை அப்படின்னா அப்படியே வந்து சாந்தமச்ச ரைட்டு கொடுத்துட்டாலா விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தமாக விட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் எபிசோடு தான் தெரியும். அண்டு அவ்வளோதான் கைஸ், என்னோட எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நாளையோட எபிசோட் வந்து மீண்டும் சந்திப்போம். Bye, love you all.